வணக்கம். ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். பொங்கல் திருநாளின் மூன்றாவது விழாவான மாட்டுப்பொங்கல் பாரம்பரிய கலாச்சார சிறப்புகளுடன் உற்சாகத்துடன் இன்று தமிழகத்தில் கொண்டாடப்படுகிறது. மதுரை பாலமேட்டில் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகள் களை கட்டியுள்ளன. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு, விண்வெளித்துறைகளில் புதிய வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். போலி விதைகளை அப்புறப்படுத்தி விவசாயிகளுக்கு உயர்தர விதைகள் கிடைப்பதை விதை சட்டம் 2026 உறுதி செய்யும் என்று வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். புதுடெல்லியில் நடைபெறும் இந்தியா ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதியில் லக்ஷ்யா சென் தைவானின் லின் சுன் ஈயை இன்று எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். பொங்கல் திருநாளின் மூன்றாவது விழாவான மாட்டுப்பொங்கல் இன்று பாரம்பரிய உற்சாகத்துடனும் கோலாகலத்துடனும் தமிழகத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் இந்நன்னாளில் விவசாயிகள் அதிகாலையிலேயே மாடுகளை நீராட்டி தூய்மைப்படுத்தி கொம்புகளுக்கு வர்ணம் தீட்டி வண்ணமயமாக அவற்றை அலங்கரித்து பொங்கல் படைத்து வழிபட்டு வருகின்றனர். தஞ்சை பெரிய கோவிலில் 13 அடி உயர நந்தி சிலைக்கு பல வகை காய்கனிகள், இனிப்பு வகைகளை கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தஞ்சாவூர் பெரிய கோவிலில் அமைந்திருக்கும் 13 அடி உயர நந்தி சிலைக்கு கேரட், முட்டைக்கோஸ், கத்திரிக்காய் உள்ளிட்ட பல வகையான காய்களை கொண்டும் ஆரஞ்சு, ஆப்பிள் உள்ளிட்ட சுமார் 2000 கிலோ காய்கனிகள், இனிப்பு வகைகள் கொண்டு நடைபெற்ற இந்த சிறப்பு அலங்காரத்தை திரளான மக்கள் கண்டு ரசித்தனர். கோவில் கொடிமரம் முன்பாக 108 பசுக்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து புத்தாடை அணிவித்து காய் வகைகளை உணவாக அளித்து கோபூஜை நடைபெற்றது. தஞ்சாவூரில் இருந்து ஆர். நந்தகோபால்.
தர்மபுரி மாவட்டத்தில் நாட்டு மாடுகளுக்கு பூஜைகள் செய்து மக்கள் உறவினர்களுடன் பொங்கலிட்டு கொண்டாடியதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
தருமபுரி மாவட்டத்தில் மாட்டுப் பொங்கல் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று காலை முதலே மாடுகள் மற்றும் கால்நடைகளை தூய்மைப்படுத்தி அதை அலங்காரப்படுத்தி வணங்கி வருகின்றனர் விவசாயிகள். குறிப்பாக அரிதாக காணப்படும் நாட்டின மாடுகளை ஒன்றிணைத்து பட்டி மாடுகளாக படையலிட்டு பொங்கலிட்டு வழிபட்டு வருகின்றனர். விவசாயிகளின் உற்ற நண்பனான கால்நடைகளை வணங்குவது மாட்டுப் பொங்கலில் சிறப்பாகும். தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
திருவண்ணாமலை அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோவிலில் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்களுடன் ஆராதனை நடைபெற்றது. இன்று மாலை திருவூடல் திருவிழா நடைபெற உள்ளது. பொங்கலையொட்டி திருவாரூர் மாவட்டம் வடுவூர் கோதண்டராமர் திருக்கோவிலில் லக்ஷ்மணன், சீதாதேவி, அனுமன் சமேதராக கோதண்டராம வீதி உலா நடைபெற்றது. திருச்செந்தூர் கடற்கரையில் ஏராளமான பக்தர்கள் கடலில் நீராடி இன்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர்.
காஞ்சி சங்கரமட வளாகத்தில் மாட்டுப்பொங்கல் விழா விமர்சையாக நடைபெற்றது. பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு கன்னியாகுமரி, குற்றாலம் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் கூட்டம் அலைமோதுகிறது. மதுரை பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டி தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இந்த போட்டியை தொடங்கி வைத்தார். இப்போட்டியில் 1000 காளைகளை அடக்க 600 மாடுபிடி வீரர்கள் களமிறங்குவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பாலமேடு மஞ்சள்மலை ஆற்றில் அமையப்பெற்றுள்ள வாடிவாசல் வழியாக சீறி பாய்ந்து வரும் காளைகளை மாடுபிடி வீரர்கள் லாவகமாக அடக்கி வருகின்றனர். ஜல்லிக்கட்டு போட்டியில் 1000 காளைகளும் 600 மாடுபிடி வீரர்களும் களத்தில் உள்ளனர். மேலும் ஜல்லிக்கட்டில் பங்கேற்று காளைகளை அடக்கி வரும் வீரர்களுக்கும் வீரர்களுக்கு அடங்காத காளைகளுக்கும் பரிசு பொருட்களாக இருசக்கர வாகனம், தங்கக்காசு, கட்டில், பீரோ என எண்ணற்ற பரிசுகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. சிறந்த மாடுபிடி வீரருக்கு முதல் பரிசாக காரும், சிறந்த ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளருக்கு டிராக்டர் மற்றும் கன்றுடன் கூடிய நாட்டின பசுமாடும் வழங்கப்பட உள்ளது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
திருச்சி மாவட்டம் சூரியூரிலும் ஜல்லிக்கட்டு போட்டி தற்போது உற்சாகத்துடன் நடைபெற்று வருகிறது. திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சை, அரியலூர், பெரம்பலூர், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து 850 காளைகளை அடக்க 600 வீரர்கள் களம் கண்டுள்ளனர். திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் இந்த போட்டியை தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மாட்டுப் பொங்கலையொட்டி மாட்டுத் தொழுவத்திற்கு முன் காய்கறி பழ வகைகளை கொண்டு மக்கள் படையலிட்டு பொங்கலிட்டனர். சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற மாட்டுப்பொங்கல் விழாவில் விவசாயிகளுடன் இணைந்து பங்கேற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக இளையோர் தெரிவித்துள்ளனர்.
பொங்கல்னாவே ஞாபகம் வருது நம்ம ஊரு, நம்ம மண்ணு, நம்ம விவசாயம் தான். இந்த விவசாயத்துல ரொம்ப உதவியா இருக்கிறது இந்த மாடுகள் தான். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நமக்காக உதவி செய்யுது. இது நாங்க அன்பு செலுத்துற வகையில இந்த மாட்டுப் பொங்கல் நாங்க கொண்டாடுறோம். குளிப்பாட்டி, வண்ணம் பூசி, கோலம் இட்டு, மாலைலாம் போட்டு பூஜை பண்ணி எல்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம்.
மாடுகளுக்கு குளிப்பாட்டி வண்ணம் பூசி கோலம் போட்டு ஃபுல் டெக்கரேஷன் நாங்கள் தான் பண்ணது. நம்மளுக்கு உதவுற மாடுகளுக்கு வந்து நம்ம மரியாதை செலுத்துறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தெய்வ புலவராம் திருவள்ளுவர் தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் ஏராளமான மக்களுக்கு உத்வேகம் அளிக்கும் படைப்புகளையும் சிந்தனைகளையும் கொண்ட பன்முக ஆளுமை திருவள்ளுவருக்கு மரியாதை செலுத்துவதாக கூறியுள்ளார். தமிழ் கலாச்சாரத்தின் சிறந்த அம்சங்களுக்கு திருவள்ளுவர் எடுத்துக்காட்டாக திகழ்வதாக கூறியுள்ள பிரதமர் அவரின் சிறப்பான அறிவாற்றலை வெளிப்படுத்தும் திருக்குறளை அனைவரும் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். குடியரசு துணைத்தலைவர் திரு CP Radhakrishnan வெளியிட்ட செய்தியில் எக்காலத்திற்கும் பொருந்தும் உண்மைகளை திருக்குறளில் கலந்துரைத்த தெய்வ புலவரை போற்றி வணங்குவதாக கூறினார். 2000 ஆண்டுகள் கடந்தும் திருக்குறளின் வழி உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் வள்ளுவனின் புகழ் தழைத்தோங்க சான்றாவோம் என மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள செய்தியில் அறம்பொருள் இன்பம் என்னும் முப்பாலையும் ஈரடியில் தந்து மூவா தமிழுக்கு பெருமை சேர்த்த ஐயன் வள்ளுவர் சொன்ன அறநெறி வழியில் நம் வாழ்வு அமையட்டும் என வாழ்த்தியுள்ளார். இத்தினத்தையொட்டி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திருவள்ளுவரின் திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். 13 பெருந்தகையாளர்களுக்கு தமிழக அரசின் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். நாட்டில் கொண்டாடப்படும் விழாக்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்தை ஒருங்கிணைப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். புதுடெல்லியில் 3வது சர்வதேச காற்றாடி விழாவில் இன்று உரையாற்றிய அமைச்சர் மகர சங்கராந்தி விழா விவசாயிகளுக்கான அறுவடை விழா என்றும் இதன் மூலம் அவர்கள் இந்த ஆண்டை புதிதாக தொடங்குவதாகவும் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் ஆண்டிற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான சிறப்பு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. கால தாமதமாக ஊதியம் வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டு தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு, விண்வெளித்துறைகளில் புதிய வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தின் 10 ஆண்டு நிறைவு கொண்டாட்டங்களில் புதுடெல்லி பாரத் மண்டபத்தில் பிரதமர் தற்போது பங்கேற்றுள்ளார். முன்னதாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சுயசார்பு பாரதத்தில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். நாட்டின் ஸ்டார்ட் அப் சூழலை வலுப்படுத்தும் வகையில் இளைய படைப்பாற்றல் திறனாளர்களுக்கு ஆதரவளிக்க மத்திய அரசு அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பிரதமர் நியூ ஜல்பைகுரி திருச்சிராப்பள்ளி இடையேயான அம்ரித் பாரத் விரைவு ரயில் உட்பட 6 ரயில் சேவைகளை நாளை தொடங்கி வைக்கிறார். நாட்டில் உள்ள விவசாயிகளுக்கு தரமான விதைகள் கிடைக்கும் வகையில் விதை சட்டம் 2026 வரும் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் கொண்டுவரப்படும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். புதுடெல்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போலி விதைகளை கண்டறிந்து அவற்றை அப்புறப்படுத்த இச்சட்டம் வழிகோலும் என்றார். தரமான விதைகளை விவசாயிகளுக்கு வழங்குவதன் மூலம் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் புதிய ரகங்கள், உயர்தர விதைகள் போன்றவற்றின் இருப்பை அரசு உறுதி செய்வதாகவும் அவர் எடுத்துரைத்தார். நாமக்கல் மாவட்ட கால்நடை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் 89 கோடியே 28 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன பால் பதனிடும் ஆலை சோதனை ஓட்டத்தை மாநில பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் இன்று தொடங்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டத்தில் விவசாயிகள் நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் பயன்பெற விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சித்தலைவர் திருமதி பொற்கொடி கூறியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டசாமி தலைமைப்பதியில் தை திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் விமர்சையாக தொடங்கியது. புதுடெல்லியில் நடைபெறும் இந்தியன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதியில் லக்ஷ்யா சென் தைவானின் லின்சுன் யீயை இன்று எதிர்கொள்கிறார். நவி மும்பையில் மகளிர் பிரீமியர் லீக் T20 cricket போட்டியில் இன்றிரவு 7:30 மணிக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு குஜராத் ஜெயின்ட்ஸை எதிர்கொள்கிறது. ஜிம்பாப்வே புலாவோயோவில் நடைபெறும் 19 வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை ஆடவர் ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நாளை பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பொங்கல் திருநாளின் மூன்றாவது விழாவான மாட்டுப்பொங்கல் பாரம்பரிய கலாச்சார சிறப்புகளுடன் உற்சாகத்துடன் தமிழ்நாட்டில் இன்று கொண்டாடப்படுகிறது.
மதுரை பாலமேட்டில் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகள் களை கட்டியுள்ளன. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு விண்வெளி துறைகளில் புதிய வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். போலி விதைகளை அப்புறப்படுத்தி விவசாயிகளுக்கு உயர்தர விதைகள் கிடைப்பதை விதை சட்டம் 2026 உறுதி செய்யும் என்று வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். புதுடெல்லியில் நடைபெறும் இந்தியன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதியில் லக்ஷ்யா சென் தைவானின் லின்சுன் யீயை இன்று எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.